சுவாமி தரிசனத்திற்காக பிரதமர் மோடி ராமேஸ்வரம் வருகை தந்துள்ள நிலையில் நகரம் முழுவதும் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், தற்பொழுது ராமேஸ்வரம் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது எங்கு இருக்கிறார்? எப்போது ராமநாத சுவாமி கோவிலுக்கு அவர் செல்ல இருக்கிறார்? என்னென்ன ஏற்பாடுகள் பிரதமர் வருகையை ஒட்டி செய்யப்பட்டிருக்கிறது? அங்கு கட்டுப்பாடுகள் என்ன விதிக்கப்பட்டிருக்கு?
நரேந்திர மோடியினுடைய 2 நாட்கள் ஆன்மீக சுற்றுப்பயணத்திற்காக தற்போது ராமேஸ்வரம் வந்து இறங்கியிருக்கிறார். திருச்சியில் இருக்கின்ற ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் கிளம்பி வந்த அவர் ராமேஸ்வரம் அருகே இருக்கின்ற பேக்கரும்பு என்ற இடத்தில் அமிர்தா வித்யாலயா என்ற பள்ளியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த அந்த ஹெலிபேடில் அந்த ஹெலிகாப்டர்கள் இறக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக பேக்கரும்பு, ராமநாதபுரம் பேருந்து நிலையம், திட்டக்குடி மற்றும் அதன் இன்று இரவு அவர் தங்க இருக்கின்ற ராமநாத மடம், ராமநாத சுவாமி மடம் ஆகிய இடத்திற்காக வரும் வழி முழுவதுமாக தொடர்ந்து அங்காங்கே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். தொண்டர்களுடைய உற்சாக வரவேற்பு கண்ட பிரதமர் மோடி அவர்களுக்கு காரில் நின்றபடியே கையில அசைத்து அவர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல இடங்களில் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அவருக்கு பூக்கள் தூவி அவருக்கு வரவேற்பு இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, மேலதாளங்களை எல்லாம் கொடுத்து அடித்து அவருடைய வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ராமகிருஷ்ணா மடத்தில் அவர் வந்திருக்கிறார். சிறிது நேரத்திற்கு முன்பு அங்கிருந்து கிளம்பி ராமநாத சுவாமி கோவில் எதிரே இருக்கக்கூடிய அந்த அக்னி தீர்த்தத்தில் சென்று தீர்த்தமாடிவிட்டு, அதாவது குளித்துவிட்டு மீண்டும் கோவிலுக்கு உள்ளே செல்ல இருக்கிறார். அது இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய 22 புனித குளங்களில் எல்லாம் தண்ணீரை வைத்து குளித்துவிட்டு தீர்த்தங்களில் எல்லாம் குளித்துவிட்டு பின்பு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி வரை அவர் இங்கே இருக்க போகிறார். மூன்றாவது பிரகாரத்தில் நடக்கக்கூடிய அந்த ராமாயணத்துடைய கதை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. அந்த கதை முழுவதுமாக இருந்து கேட்டு அந்த பஜன் நிகழ்ச்சிகள் மற்றும் தியான நிகழ்ச்சி எல்லாம் கலந்துவிட்டு சிறப்பு பூஜை ஆராதனை எல்லாம் கண்டு கழித்துவிட்டு இரவு 7 மணிக்கு முன்பாக அவர் கோவிலை விட்டு வெளியே செல்வார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முழுமையான இந்த திட்ட நிகழ்வு காரணமாக ராமேஸ்வரம் முழுவதுமாகவே நேற்று இரவிலிருந்தே போலீசாருடைய முழு பாதுகாப்பிற்கு வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு 3500க்கு அதிகமான போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். வருகின்ற அனைவரும், குறிப்பாக இந்த பகுதி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், ஆன்மீக சுற்றுலா வரக்கூடியவர்கள் அனைவருமே நேற்று இன்று காலை வரை அனுமதிக்கப்பட்டார்கள். கோவிலில் இன்று காலை 8 மணி வரைக்கும் அவர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டு பின்பு அவர்கள் அனைவருமே தற்போது கோவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று முழுவதும் ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்வதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாது. அதே போன்று தனுஷ்கோடிக்கு நாளை அவர் செல்ல இருக்கின்ற நிலையில் அந்த பகுதி முழுவதுமாக இன்றிலிருந்து முழுவதுமாக பொதுமக்கள் சென்று வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 12 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரைக்கும் முழுவதுமாக ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வரக்கூடிய பொது போக்குவரத்தையும் முழுமையாக தற்போது நிறுத்தி இருக்கிறார்கள். முழுமையான ஒரு காவல்துறையினுடைய முழு கட்டுப்பாட்டிலே தான் தற்போது வந்திருக்கிறது. சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு படையினர் வந்திருக்கிறார்கள். முழுமையாக அதே போன்று அந்த மோப்ப நாய்கள் கொண்டு முழுமையாக இந்த பகுதி முழுவதுமாக சோதனை செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியை பார்ப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பொதுமக்களும் அனைவருமே சாலை மார்க்கமாக ஆங்காங்கே நின்று அவரை வரவேற்கும் விதமாக கோஷங்களை எழுப்புவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அவர் அக்னி தீர்த்தத்திற்கு வந்துவிட்டு மீண்டும் அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய நிகழ்வு நடைபெற இருப்பதால் வழி நெடுகிலும், அதாவது குறிப்பாக கிழக்கு கோபுரம் எதிரே சென்று அவர் அந்த கடலில் சென்று தீர்த்தமாட இருக்கிறார். எனவே அந்த பகுதி முழுவதுமாக பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அங்கு சென்று குளித்து சென்று மீண்டும் அந்த 22 கோவிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களிலும் குளித்துவிட்டு மீண்டும் அங்கே அயோத்தியில் நடைபெற இருக்கின்ற அந்த ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகத்திற்கு தேவையான புனித நீரை இங்கிருந்து எடுத்து செல்வதற்கான நிகழ்வாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. எனவே அந்த புனித நீரை எடுத்துக்கொண்டு செல்வதற்கான மற்ற நடவடிக்கைகள் எல்லாம் நடைபெறும் என்று கோவிலை சேர்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
செல்வகுமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.